ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் எஸ்கே. நம்மளோட நம்ம கேமராமேன் எம்எஸ்ஓ இருக்காப்ல. இன்னைக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது தமிழ் வருஷத்தோட முதல் நாளுங்கிறனால இன்னைக்கு நம்ம எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். நானும் எம்எஸ்ஓ சேர்ந்து பிளான் பண்ணோம். இது எங்களோட ரெண்டாவது விளாக்கு. ஃபர்ஸ்ட் விளாக் இன்னும் போடலை. இது ரெண்டாவது விளாக்கே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விளாக்காக வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் போக போக எங்களோட அப்டேட்லாம் அதிகமாக இருக்கும், எதிர்பாருங்க. வாரத்தில் ரெண்டு நாளாச்சும் நாங்கள் வீடியோ போடுற மாதிரி பிளான்ல இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் திருவனந்தபுரம் போகிற மாதிரி பிளான்ல இருந்தோம். திருவனந்தபுரம் போயிட்டு அங்கே திருவண்ணம் காமிச்சிட்டு அந்த மாதிரி பிளான்ல இருந்தோம். திடீர்னு ஈவினிங் வந்து எங்களுக்கு வெட்டிங் ஷூட் வந்துருச்சு. ஸோ அதனால அதை ஸ்கிப் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, வந்ததுக்கு இன்னைக்கு ஏதாச்சும் சும்மா இருக்கிற ஏதாச்சும் பண்ணலாம். முத நாள்னால, சித்திரையோட முத நாள்னால, அதாவது நம்ம தமிழ் வருஷத்தோட முத நாள்னால ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும், ஆரம்பிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம திருநெல்வேலியில இருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்ல, அதாவது ரெட்டியார்பட்டி பக்கத்துல, அதாவது நம்ம சிங்கம் வந்து ஒரு மலைக்கு இடையில அந்த ஸ்பாட் இருக்காங்க. அதுக்கு அப்படியே பின்னாடி ஒரு saibaba கோயில் இருக்கு. மலை மேல, பெரிய மலைலாம் சொல்ல முடியாது, சின்ன மலை தான். அந்த மலையில ஒரு நல்ல saibaba, சக்தி வாய்ந்த saibaba கோயில் இருக்கு. ஸோ அங்க போய் ஒரு விசிட் பண்ணலாம், அங்க என்னெல்லாம் இருக்குன்னு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக பிளான் போட்டு இப்போ கிளம்பி வந்திருக்கோம். வந்து நீங்களும் எங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணுங்க லைவாகவும்.
சாயிநாதனின் ஆரத்தி சீரடி சாயிநாதனின் ஆரத்தி, சத்குரு பரனின் ஆரத்தி, சாந்த ஸ்வரூபனின் ஆரத்தி, சத்யசீலனின் ஆரத்தி, ஆனந்த ரூபனின் ஆரத்தி, அஞ்ஞானம் போக்கும் ஆரத்தி, சாயிநாதனின் ஆரத்தி சீரடி சாயிநாதனின் ஆரத்தி. காலை பொழுதும் ஆரத்தி, உச்சி
உண்மையிலே வந்தால் ரொம்ப அமைதியான ஒரு இடம்னு சொல்லலாம். ஸ்டெப்ஸும் நல்லா பெருசாக வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி, நடந்து வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக அமைச்சிருக்காங்க. இதில் வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரில, பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
சாயிநாதனின் ஆரத்தி. நானிலம் வணங்கும் ஆரத்தி, மங்களம் பொங்கும் ஆரத்தி, மகிழ்ச்சி தந்திடும் ஆரத்தி, மகிழ்ச்சி தந்திடும் ஆரத்தி, சாயிநாதனின் ஆரத்தி சீரடி சாயிநாதனின் ஆரத்தி.
நினைத்ததை நடத்தும் ஆரத்தி.
ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் எஸ்கே. நம்மளோட கேமராமேன் எம்எஸும் சேர்ந்து இணைஞ்சிருக்காப்ல. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, நம்ம சிவந்திப்பட்டி ரோட்ல இருக்கிற saibaba, சாரி சிவந்திப்பட்டி போற வழியில இருக்கிற saibaba கோயில்ல தான் இருக்கோம். இது சின்ன மலையில அமைஞ்சிருக்கு. இது எங்க கரெக்டா லொக்கேட் இருக்கு அப்படின்னா, நம்ம திருநெல்வேலியில இருந்து நாகர்கோவில் போற பைபாஸ்ல இது அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம திருநெல்வேலியில இருந்து நாகர்கோவில் போற பைபாஸ்ல இடது பக்கமா ஒரு சின்ன மலையில ஒரு அமைஞ்சிருக்கு. இது நல்லா சக்தி வாய்ந்த கோயில்னு இது எல்லாரும் சொல்லுறாங்க. நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேன். ஆனா ரெண்டு நாளுக்கு வந்து வியாழனும் ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டு ரெண்டு நாள் வந்து உண்டு. ஆனா மற்ற நாள்களை விட இந்த வியாழனும் ஞாயிற்றுக்கிழமையும் நல்லா விசேஷ நாட்கள்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வியாழக்கிழமை வந்து மதியத்துக்கு மேல அன்னதானமும் இங்க உண்டு, ஞாயிற்றுக்கிழமை அன்னதானமும் உண்டு. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்லாம் வரும்போது வந்து பைக்ல தான், நம்ம ஓன் வெஹிக்கிள்ல தான் வர மாதிரி இருந்துச்சு. இப்போ பஸ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த ஆரத்தி டயத்துல வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம மார்க்கெட்ல இருந்து இல்லைன்னா வண்ணாரப்பேட்டையில இருந்தே பஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் அது போக வியாழக்கிழமையும். நீங்களும் இது மாதிரி ஒரு தவணை வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இது எந்த மாதிரிங்கிறத எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது ஷீரடியில பாபா வந்து வாழ்ந்த இடமான துவாரகமாயி என்று அழைக்கப்பட்ட புனித இடத்துல தான் அவரால் ஆரம்பிக்கப்பட்ட அக்னி வேள்வி நடக்கும் இடம்தான் இன்று வந்து துணி என்று அழைக்கப்படுகிறது. பாபா என்று ஆரம்பித்த அக்னி வேள்வி இன்று வர அணையாமல் பாதுகாக்கப்பட்டு சீரடியில இந்த அக்னி வேள்வி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற நடைபெறுகிறது. ஆஹ் அதாவது இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, மனிதனுடைய உடல் வந்து நிரந்தரமானதல்ல, அழியக்கூடியது. அவனுள்ள இருக்க இருக்கிற ஆன்மா மட்டும்தான் அழிவில்லாததுன்னு இதை குறிப்பிடுது. இது வந்து இந்த கோயிலோட வரைபடம்னு சொல்றதா இல்லை எந்த மாதிரி சொல்றதுன்னு தெரியல. இது கோயிலோட அப்படியே அச்சசல் அந்த பிம்பம் தான் இது. இப்படிதான் இந்த கோயிலும் இருக்கு. மோஸ்ட்லி எல்லா saibaba கோயிலும் இதே மாதிரி தான் எங்கே பார்த்தாலும் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நான் போன saibaba கோயில் பூரா சில இடங்கள் வந்து போதுமான வசதி இல்லைன்னா சின்னதாக இருக்குது. நல்ல வசதியான உள்ள கோயில் அப்படின்னா நல்லா இது மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கோயிலோட அப்படியே அச்சு வந்து இதுதான் தத்தாத்திரேயர், அதாவது சிவனோட அம்சம் தான் நினைக்கிறேன்.
நிர்மல ரூபனின் ஆரத்தி, நீலகண்டனின் ஆரத்தி, நிம்மதி தந்திடும் ஆரத்தி, சாயிநாதனின் ஆரத்தி, சீரடி சாயிநாதனின் ஆரத்தி.
ஆயிரம் மலர்களால் அர்ச்சனைகள், அன்பர்களின் ஜெய ஜெய முழக்கங்கள், கற்பூர ஜோதியில் காட்சி தந்திடும் பொற்பூவாம் பொன்மேனி தேவனின் சாயிநாதனின் ஆரத்தி, சீரடி சாயிநாதனின் ஆரத்தி. பஞ்சையை போல காட்சி தந்து பக்தர்களின் மனங்களில் குடிகொண்டு தற்பெருமை என்பதே இல்லாது தயாபரனா என்றும் வாழ்ந்து வரும் சாயிநாதனின் ஆரத்தி, சீரடி சாயிநாதனின்.